அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தமிழ் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். வாணிதாசன் யாருடைய மாணவன்? வாணிதாசன் யாருடைய மாணவர்? Option A Bharathidasan, option B Suratha, option C Bharathiyar, option D Kavimani. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். இரண்டாவது வினா, கண்ணதாசன் படைப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? கண்ணதாசன் படைப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? Option A Cheraman Kadhali, option B Yesu Kaviyam, option C அர்த்தமுள்ள இந்து மதம், ஆப்ஷன் டி குமரிக்கண்டம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சேரமான் காதலி. மூன்றாவது வினா, குமரிக்கண்டம் என்ற நூலை படைத்தவர் யார்? குமரிக்கண்டம் என்ற நூலை படைத்தவர் யார்? இதற்கான சரியான பதில் கண்ணதாசன். குமரிக்கண்டம் என்ற நூலை படைத்தவர் யாருன்னா கண்ணதாசன். நாலாவது வினா, மாங்கனி, ஆட்டனந்தி, ஆதிமந்தி காவியங்களின் ஆசிரியர் யார்? மாங்கனி, ஆட்டனந்தி, ஆதிமந்தி காவியங்களின் ஆசிரியர் யார்? Option A Vanidasan, option B Vannadasan, option C Kannadasan, option D Bharathidasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கண்ணதாசன். மாங்கனி, ஆட்டனந்தி, ஆதிமந்தி என்ற நூலின் ஆசிரியர்னா கண்ணதாசன். ஐந்தாவது வினா, இயேசு காவியம் என்ற நூலை படைத்தவர் யார்? Option A H A Krishnapillai, option B G Pope, option C Kannadasan, option D Veeramamunivar. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலை படைத்தவர் யாருன்னா கண்ணதாசன். ஆறாவது வினா, கண்ணதாசன் நடத்திய இதழ் பெயர் என்ன? கண்ணதாசன் நடத்திய இதழ்கள் பெயர் என்ன? Option A Kanaiyali, option B Swadesamitran, option C Dinamani, option D Tamil Desam. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கணையாழி. கண்ணதாசன் நடத்திய இதழ் கணையாழி. ஏழாவது வினா, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகிய கவிதை நூல்களை வழங்கியவர் யார்? Option A Vanidasan, option B Kannadasan, option C Marudhakasi, option D Udumalai Narayanakavi. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன். எட்டாவது வினா, பாரதிதாசனுக்கு தாசனாக விளங்கியவர் யார்? பாரதிதாசனுக்கு தாசனாக விளங்கியவர் யார்? Option A Suratha, option B Kannadasan, option C Vannadasan, option D Mudiyarasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சுரதா. ஒன்பதாவது வினா, சுரதாவின் இயற்பெயர் என்ன? Option A Maniyan, option B Rajagopal, option C Vikraman, option D Punithan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ராசகோபால்.
பத்தாவது வினா, உவமைக் கவிஞர் யார்? Option A C Mani, option B Pichamurthy, option C Suratha, option D Mehta. உவமை கவிஞர்னா யாருன்னா ஆப்ஷன் சி சுரதா தான். பதினோராவது வினா, தேன்மலை, துறைமுகம் என்ற கவிதை தொகுப்புகளை வெளியிட்டவர் யார்? எழுதியவர் யார்? Option A Vanidasan, option B Pattukkottai Kalyana Sundaram, option C Marudhakasi, option D Suratha. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சுரதா. பன்னிரெண்டாவது வினா, இலக்கியம் என்ற இதழ் யாரால் நடத்தப்பட்டது? இலக்கியம் என்ற இதழ் யாரால் நடத்தப்பட்டது? Option A Devan, option B Tamilinban, option C Suratha, option D Kavimani. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சுரதா. இலக்கியம் என்ற இதழ் யாரால் நடத்தப்பட்டதுன்னா சுரதா. பதிமூன்றாவது வினா, தென்றல், முல்லை இதழ்களின் ஆசிரியர் யார்? தென்றல், முல்லை ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? Option A Kannadasan, option B Suratha, option C Vanidasan, option D Mudiyarasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். பதினாலாவது வினா, ஆறு என்ற கவிதை தொகுதியை வெளியிட்டவர் யார்? அதாவது எழுதியவர் யார்? Option A Mudiyarasan, option B Mu Mehta, option C Na Kamarasan, option D Sirpi. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ முடியரசன். பதினஞ்சாவது வினா, வாணிதாசன் படைப்பு கீழ்கண்டவற்றில் எது? ஆப்ஷன் ஏ ஆறு, option B Tamizhachi, option C ஒரு வானம் இரு சிறகுகள், ஆப்ஷன் டி மௌனம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வாணிதாசன் படைப்பு எதுனா தமிழச்சி. பதினாறாவது வினா, முடியரசனின் கவிதை எது? முடியரசனின் கவிதை எது? ஆப்ஷன் ஏ ஊசிகள், ஆப்ஷன் பி பால்வீதி, ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி மௌனத்தின் நாவுகள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆறு. முடியரசின் கவிதை எதுனா கீழ்கண்டவற்றில் ஆறு. பதினேழாவது வினா, எத்திராசுலு என்பது எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? Option A Mudiyarasan, option B Marudhakasi, option C Kannadasan, option D Vanidasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வாணிதாசன். எத்திராசுலு என்ற இயற்பெயர் கொண்டவர் வாணிதாசன். பதினெட்டாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது வாணிதாசனின் படைப்பு அன்று? கீழ்கண்டவற்றில் எது வாணிதாசனின் படைப்பு அன்று? Option A Kodimulai, option B Theertha Yathirai, option C Pongal Parisu, option D Poongodi. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பூங்கொடி. ஸோ இந்த பூங்கொடி மட்டும் வாணிதாசனின் படைப்பு கிடையாது. பத்தொன்பதாவது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? Option A Vanidasan, option B Kannadasan, option C Bharathidasan, option D Vannadasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன்.
இருபதாவது வினா, முத்தையா என்பது எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? முத்தையா என்பது எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? Option A Vanidasan, option B Kannadasan, option C Suratha, option D Bharathidasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கண்ணதாசன். முத்தையா என்பது எந்த கவிஞரின் இயற்பெயர்னு கண்ணதாசன். இருபத்தி ஒன்றாவது வினா, சென்னையில் உள்ள சேலிமேட்டின் எந்த கவிஞரின் பெயரில் உயர்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது? சென்னையில் உள்ள சேலியமேட்டின் எந்த கவிஞரின் பெயரில் உயர்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது? Option A Kannadasan, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Vanidasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வாணிதாசன். இருபத்தி ரெண்டாவது வினா, கவிஞரேறு பாவலர் மணி என்ற புகழ புகழாரங்களுக்கு சொந்த சொந்தமானவர் யார்? கவிஞரேறு பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Vanidasan, option B Bharathidasan, option C Suratha, option D Mudiyarasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன். கவிஞரேறு பாவலர் மன்றி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா வாணிதாசன். இருபத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்ட கவிஞர்களில் எந்த கவிஞரின் படைப்புகள் ரஷ்ய மற்றும் ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? கீழ்கண்ட கவிஞர்களில் எந்த கவிஞரின் படைப்புகள் ரஷ்ய மற்றும் ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? Option A Kannadasan, option B Mudiyarasan, option C Udumalai Narayanakavi, option D Vanidasan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வாணிதாசனோட கவிதைகள் தான் ரஷ்ய மற்றும் ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலாவது வினா, திரையிசை கவி திலகம் என்று போற்றப்படுகிறவர் யார்? திரையிசை கவி திலகம் என்று போற்றப்படுவர் யார்? Option A Kannadasan, option B Marudhakasi, option C Mudiyarasan, option D Vaali. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மருதகாசி. அவர்தான் திரையிசை கவித்திலகம் என்று போற்றப்படுகிறார். கடைசி வினா இருபத்தி ஐந்தாவது வினா, பொறுத்துக. நம்ம இதுக்கு டைரக்டா ஆன்சர் நம்ம பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஃபர்ஸ்ட் வாணிதாசன் எத்திராசுலு, அவர் இயற்பெயர் எத்திராசுலு. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. முடியரசன் இயற்பெயர் துரைராசு. சுரதா இயற்பெயர் ராசகோபாலன். நண்பர்களே, இன்று நாம் தமிழ் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தைந்து வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளை இதே போல வீடியோ உங்களை சந்திக்கிறோம்.